அண்ணா ஒரு ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ண அண்ணா, வேகமா போயிட்டு இருக்குது. அரே ஆம்புலன்ஸ் போகுதா? அட்டா அட்டா, என்னடா பொம்மை கட்டையாட்டங்குது. ஏய் கொள்ளக்காரா, செத்து போயிட்டான்டா.
ஓய் ஓய், அடாடாடாடாடா.
என்ன அடிச்சவன் இந்த ஊருக்குள்ள எவன்டா புலத்துனா முடியுமா?
ஆமா. ஆ ஆ ஆ.
ஆறுகிட்ட செத்து போயிட்டான். ஆதமத்த போனதுக்கு
அரண்மனையில தான் கொல்லி வைக்கணும்.
ஒரு ஒப்பரையாவது பாட்டாவது பாடி எடுத்து வச்சு போடலாம்.
ஏ பாடிருப்பா.
எங்க பக்கத்துல சுடுகாடு எங்க இருக்குது? இருக்குதா? பிரச்சனை இல்ல, ஒண்ணும் இல்ல. அட நான் கொட்ட நான் பெத்த மகனே பணம் கொட்ட தலையா.
தலையா
அட நான் பெத்த மகனே பணம் கொட்ட தலையா.
தலையா
நீ செத்து போனா நான் எப்படா பொழைப்பேன்?
பொழைப்பேன்
போனாலும் போகட்டும் பொறிவண்டு முகரையா.
மகரையா.
நீ செத்தா மயிராச்சி உன் பொண்டாட்டி எனக்காச்சி. சொல்லடியா எந்திரிக்க மாட்டான். எப்படி எந்திரிக்கிறான் பாக்குறியா? அதுக்கும் அசர மாட்டேங்கிறான்.
அது மாதிரி
கருமலை,
ஆ
ஏ கருமலை
ஆ
தம்பி
ஆ
நின்னுகிட்டே இரு, நானும் வேணாங்கிறேன்.
வேற ஏதாவது பண்ணி பாருடா டேய்.
சாமி சாமி,
பெஸ்ட் போப்பு வச்சு பாடுறா.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
அடடடடடடட.
சட்டை கிழிஞ்சு போச்சு. சிரிச்சுன்னா வாயில மண்ணள்ளி போட்டுரும் பாத்துக்க.
ஏய்,
யா வாந்தி எடுக்கிற கறி குழம்பு சேரலையா?
வாந்தி எடுக்கிறனா?
இதுல போட்டு இதுல போட்டு சாவடி.
ஏய்
சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத.
ஏய், நான் சிரிப்பேன், நீ சிரிக்கவே கூடாது.
மந்திரி சிரிச்சா மகாராஜா சிரிக்க கூடாதா?
ஆமா.
பாரு மாத்தி கேக்குறான், ஆமாங்கிறான் பாரு.
ஏய்
இருங்க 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 இருங்க. பாவத்தை தான் பாவத்தை தான். எப்படிலாம் அடி வாங்கிட்டு ஒரு ஆயா ஆட சொன்னுச்சு. எங்க அந்த ஆயா போச்சு? கூட்டி வாங்க.
ஏய்
பொறுமையா இரு சாமி, பொறுமை. மனிதனா பிறந்தா பொறுமை தேவை.
அப்படியா?
பொறுமையா இருந்தா இறமை கூட சேனம் பண்ணலாமா?
6000 சரி பண்றது.
இல்லைங்க, பொறுமையா இருந்தா பண்ணலாங்கிறாங்க சாமி.
ஏய், இருப்பினும் சபைக்கு பணிவான வணக்கம்.
இருப்பினும் பணிவான வணக்கம்.
யாருக்கு?
நானுங்க எங்கே?
நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பேரும் நிறைந்த தாய் திருப்பொன்னாடு.
மகாநாடு பொன்னாடு.
இந்நாட்டின் பெயர் என்ன
சாமிங்க வா,
சொல்றா?
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கலாமா?
கேள்றா.
ஒரு நாள் கூத்தான்னா உனக்கு எவ்வளவு சம்பளம்?
ஒரு 1000 ரூபா
1000 ரூபாவா? சாப்பிட்டியா கறியில?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்ட அப்படித்தான் சொல்லணுமா?
கூடவே பிறந்ததடா.
சரி, அது ஒரு கறி இருந்து ஒரு 250 ரூபா ஆகும் எந்த ஹோட்டலுக்கு போனாலும்.
ஆமா
சரி, வவுத்துக்கு தானே, வவுத்துக்கு தான் உழைக்கிறோம், அது பிரச்சனை இல்லை, ஒன்றும் விடு.
சரி.
காலையில விடிஞ்சா 1000 1000 ரூபா வாங்குறீங்கல்ல, எல்லா வேஷக்காரனும் வரீங்க.
ஆமா
இது என்ன ஊர்னாலும் நானே தான் சொல்லணும். எப்படி?
ஆமா, நீதான் சொல்லணும், நீதான்டா சொல்லணும்.
இது என்ன ஊர்னாலும் நானே தான் சொல்லணும். என்ன கூத்துனாலும் நானே தான் சொல்லணும். எதுக்கு கூத்துனாலும் நானே தான் சொல்லணும். இது எல்லாத்தையும் நானே சொல்லிட்டு இருந்தா 1000 1000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு 6 பொண்டாட்டி புண்டை எனக்கு நீங்களா வந்தீங்க?
ஏய் ஏய், எடா தலையில அடிக்குது.
கேள்வி வருதா இல்லையா?
ஏய், முன்ன நீதானே வந்த, கேட்டு வைக்கணுமா இல்லையாடா?
ஆமா.
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா?
டேய், என்னுடைய கோபத்தை தூண்டுவது போல் தெரிகிறது.
நீ பேசுவது என் புலனை தோண்டுவது போல் தெரிகிறது.
டேய், உங்களுடைய பெயர் என்னடா?
சண்டாளா.
குருவுடைய பேரேடா?
டேய், எடா நான் திருப்பி சொல்றது சொல்லிட்டு இருக்கிறேன்.
தருமபுரி.
இன்னும் தருமபுரி என்றால் டேய், எடா நீ தான்டா சொன்ன
காலையில் அங்க போய் சம்பளம் வாங்கிக்க. ரயில்வே ஸ்டேஷன் காட்டு வளவு.
ரயில்வே ஸ்டேஷன்
இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்திருந்தா உன்னை தூக்கி போட்டு போயிருக்கலாம்.
ரயில்வே காட்டு வளவு என்றால் நம்மளை போல் நாடக நாடுகளுக்கு ஒரு தாய் திரு பொன்னாடாகும். இந்த தாய் திரு பொன்னாட்டில் ஆண்களாக பிறந்திருக்கும், பெண்களாக பிறந்திருக்கும் யாவற்ற பேர்கள் சபை முன்பதாக அமர்ந்திருக்கிறார்கள்.
பொன்னாடாகும். அப்பமார்களும் தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
நண்பா, இந்த தெய்வீக சபையில் இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் ஏன், எதற்காக, என்ன காரணம்?
ஐயா, சபையில் நாடகம் இன்னும்
ஏடா கை காட்டுற? நாம் பச்சமுத்து கவுண்டர் நான் தயவமா அம்மா அவர்களுக்கு
கவுண்டர் அவர்களுக்கு நினைவாக.
நினைவாக இன்றைக்கு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமாங்க, உண்மை உண்மை உண்மை.
யாரு?
யாரு?
யாரா?
பெற்ற பிள்ளைகளும் பேர குழந்தைகள் உற்றார்கள் உறவினர்கள்.
உண்மை. பெற்ற குழந்தைகளும் உற்றார் உணவீர்கள் அனைவற்றவர்களும் தன்னுடைய தாய் தந்தை தெய்வ பதவி போய் சேர வேண்டும் என்று இன்றைக்கு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமாங்க, எழுதி கொடுத்திருக்கிறார்.
நண்பா, அப்படி இருந்த போதிலும் இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகத்தின் பெயர் என்ன
ஐயா, இருந்த பொழுதிலும் நாடகத்தின் பெயர் என்ன சொல்றா?
சொல்றா? மறுபடியும் எடா நாடகம்
உன்னைத்தான் மண்டை மலை அடிக்கிறா அப்படி கேட்டா மறுபடியும் என்னைய தானே கேக்குற.
நீ சொல்ல மாட்டியா?
ஏய், நீ சொல்ல மாட்டியா?
ஏய்,
சரி சாமி, ஸ்ரீ மகாபாரதம் பாரதத்திலே ஒரு பாகமாகிய ஆயா கூதி ஆளுக்கு பாதி.
அது எங்கடா இருக்குது?
முழுசா கொடுத்தா கூட யாரையோ ஒருத்தர் வச்சிருக்கலாம்.
ஸ்ரீ மகாபாரதம்.
ஆமாங்க.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஓர் பாகமாக விளங்கக்கூடிய பாண்டவர் வைகுந்தம்.
விளங்கக்கூடிய பாண்டவர் வைகுண்டம்.
பாண்டவர்கள் சொர்க்கம் சேருவது, பகவான் சொர்க்க பதவி அடைவது.
ஆமாங்க. சொர்க்கம் சேருவது, ஆமாங்க.
இந்நாடகத்தில் நான் தர்பார் சிங்கம் வந்திருக்கும் பொழுது நான் யார் தெரியுமா?
நாடகத்தில் வந்திருக்கும் பொழுது யாருங்க?
யாருக்கு யாருக்கு
ஒட்ட பாரு பலாய் பாருங்க.
மதகொண்ட வீமனுக்கு
அடிக்க முடியாதுங்கிறியா? திருப்பி அடிக்கிற மாதிரி இருக்கிறான்.
யாரா இங்கே?
அடிக்கிறேன், இது ஒரே நிமிஷம்.
மகாராஜா வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம்.
யார் நீ?
உங்க மந்திரியோட பின்னால் வந்துறீங்க.
மந்திரியோட பின்னால் மந்திரி.
ஆமாங்க.
என்னுடைய முன்னாள் மந்திரியை காணவில்லை.
சரி,
நான் அழைத்தேன் என்று ஓடோடி அழைத்து வா.
கூட்டிட்டு வரேங்க.
நீ ஆயா காட்சி கொடுக்குற வேண்டா.
ஏய் ஏ மகாராஜா வந்திருக்கிறாரு, உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு.
என்ன மயிறு கூப்பிடுறான்?
என்ன மயிறு கூப்பிடுற? என்ன மயிறு கூப்பிடுற?
என்ன மயிருக்கா இழுத்துருவாடா அவன்.
ஏண்டா வலிக்கு விழுந்துட்டியா?
ஏ வலிக்குதுடா, அடிக்கிறான்டா.
அடிக்கிறானா? போய் என்னன்னு கேட்ட?
என்ன மயிறு கூப்பிடுற?
என்ன மயிறு கூப்பிடுறேன்னு அடிக்காம பண்ண மொத்தமா கூப்பிடுவான்.
ஏ கூட்டிட்டு வர சொல்றாரு.
வர முடியாதுடா.
ஏன்டா?
மந்திரி கல்யாணம் ஆகி போச்சு, கட்டின பொண்டாட்டி விட்டு எப்படா வர முடியும்?
ஏங்க உங்க மந்திரிக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
ஆ ஓ ஆ
கல்யாணம் ஆகி போச்சா? கட்டின பொண்டாட்டி விட்டுட்டு எப்படா வருதுன்னு கேக்குறோம். எப்படா வருதுன்னு கேக்குறோம்.
எப்படா? ஏய் ஏண்டா மந்திரி கல்யாணம் ஆயிடுச்சு, சீக்கிரமா போய் மனைவி வீட்டுல விட்டுட்டு அவனை மட்டும் வர சொல்றான்.
ஓய் ஏங்க? ஆமாங்க. ஆ ஆ ஏய் கல்யாணம் பண்ணிடல, பொண்டாட்டி வீட்டுல விட்டுட்டு உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஏண்டா பொண்டாட்டி வீட்டுல விட்டு வர்றதா?
ஆமா.
ஏ பைத்தியக்காரா, மந்திரி கல்யாணம் ஆகி 5 மாசம் ஆகுது, பொண்டாட்டி 10 மாசம் முழுவாதக்கறா, மாசமாக்கிற பொம்பளை எப்படா விட்டு வர முடியும்?
சரி. ஆ
மம்முட்டி ஆட்டம் மேய்ச்சிக்கிறன்னு போய் கேள்றா போடா. வாங்க வைக்கிறதுல
ஏங்க உங்க மந்திரிக்கு கல்யாணம் ஆச்சு இல்ல?
ம் ஆமா.
கல்யாணம் 5 மாசம் ஆகுது, பொண்டாட்டி 10 மாசம் முழுவாம இருக்கிறா.
ஆ ஆ
மாசமா இருக்கிற பிள்ளைய விட்டுட்டு எப்படா வருது மம்டி அனுப்பிச்சுட்டு இருக்கிறா?
ஏய் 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 வாடாங்க. ஏய் எப்படி மந்திரிக்கு கல்யாணம் ஆகி 5 மாசம் தான் ஆகுது, ஆனா அவன் பொண்டாட்டி 10 மாசம் கூட இருக்கா.
ஆமாங்க, முழுவாம இருக்கிறா.
எப்படாது எப்படா இல்ல?
ஆமாண்டா, அது எப்படா இருக்கும்?
ஏய் எப்படி நடத்திட்டு போய் கட்டுவா போ.
ஓய்
இந்த கொடுவாள் வாங்கிட்டு வந்த ஆயால வெட்டி
ஏய் எப்படா கல்யாணம் ஆகி 5 மாசம், பொண்டாட்டி 10 மாசம்?
ஏண்டாடா தம்பி, ஒரு சந்தைக்கு போறோம், ஒரு ஆடு வாங்கினா சென்னையோட வாங்குறோம், ஒரு மாடு வாங்கினா சென்னையோட வாங்குறோம், அப்புறம் பொண்டாட்டி மட்டும் ஆனா சென்னையோட கட்டிட்டு வரக்கூடாது.
ஆ ஆ வாங்குறோம். ஆமா. ஏங்க நீங்க ஒரு பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் தானே?
ம் சொல்றா, சொல்லு சொல்லுப்பா, எதுவா இருந்தாலும் சொல்றேன் சொல்லு.
உங்ககிட்ட ஒரு நியாயம், நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும். சரியா சரியா சொல்லணுங்க. ஏங்க இப்ப ஒரு சந்தைக்கு போறோம், ஒரு ஆடு வாங்குறோம், செனையோட வாங்குறோம்ல.
ஆ ஆமா ஆமாடா.
ஒரு மாடு வாங்குறோம், செனையோட வாங்குறோம்ல.
ஆ உண்மை.
அப்புறம் பொண்டாட்டி மட்டும் ஏன்டா செனையோட கட்டிட்டு வரக்கூடாது? ஏன்டா கட்டிட்டு வரக்கூடாது?
ஏன்டா கட்டிட்டு வர? ஏய் ஒரு ஆட்டை வாங்கலாம், ஒரு குட்டி போடும், ஒரு மாட்டை வாங்கலாம், ஒரு கண்ணு போடும், ஆனா பொண்டாட்டியை மட்டும் அப்படி வாங்கவே கூடாது.
ஓய் வாங்கலாம். ஆமா வாங்கலாம். கண்ணு போடுங்க. ஆ சரிங்க.
ஏய் போய் தூக்கிட்டு வாடா அவனை.
ஓய் ஏய் ஏய் நாச்சமா இருந்தாலும் கூட்டிட்டு வர சொல்றான்டா.
என்னடா மறந்தே போயிட மாட்டேன். மாசமா இருந்தாலும் பரவாயில்ல கூட்டு சொன்னானா.
ஆமா ஆமா.
ஏ 10 மாசம் முழுவாத இருந்தால திடீர்னு வலி பிடிச்சிக்கிச்சு. மந்திரி ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு பிளஸர் கார் எடுத்துக்கிட்டு 100ல வேகமா போயிட்டு இருக்கிறான்.
ஆ சரி.
பொண்டாட்டி பின்னாடி மாட்டு வண்டியில லொடக்கட்டி லொடக்கட்டி வந்துக்கலாம் போய் சொல்லு போ.
தம்பி
அடி வாங்குறவன் அவன் எனக்கு கொடுக்குற
அடி வாங்குறது நானு.
அவன் என்ன சொன்னான்டா?
அட போயால வாக்கா.
ஏய் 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 ஆறாயால எடா சொன்னான்.
ஏங்க உங்க மந்திரி பொண்டாட்டி மாசமா இருந்தால உடனே வயிற்று வலி பிடிச்சி உங்க மந்திரி ஐயோ அம்மம்மான்னு கத்திக்கிட்டு, ஆமாங்க வயிற்று வலி பிடிச்சிக்கிச்சா, உடனே கிரசர்கார எடுத்துக்கிட்டு,
ஆ ஆமா. ஆ ஆ அவசரம். ஆ சரி எடுத்துக்கிட்டு
கிரசக்கடை கல் உடைக்கிறதுக்கு அடடே
எடா காரு.
ஐயோ பிளசர்காருங்க, பிளசர்கார எடுத்துக்கிட்டு 100ல வேகமா ஜிஹெச்சுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ எடுத்துக்கிட்டு ஆ நிகழ்ச்சிக்கு வேகமா போறோம்.
வேகமா போறாங்க.
ஆ ஆ ஆ
உங்க மந்திரி பொண்டாட்டி பின்னாடி மாட்டு வண்டியில சும்மா லொடுக்கிடி லொடுக்கிடி லொடுக்கிடின்னு வர்றாங்க.
எடா இடுப்பு அடிக்குது.
இடுப்பு எப்படி ஆடுறே கருமாடி என்னடா அடிக்கிறீ கேன போட்டு ஒரு அடி வைய.
ஏண்டா நல்லா இருக்கிறவன் கார்ல 100ல வேகமா போறான்.
ஏங்க ஆமா ஆமாங்க
பொண்டாட்டி அதுலயே தூக்கி போட்டு போலாம்ல.
ஆமாங்க.
ஏய் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சீக்கிரமா சேர்த்துட்டு சீக்கிரமா வர சொல்றான்.
ஆ வர சொல்றேங்க.
அவன் தருமத்துக்கா வரான், சம்பளம் வாங்கல.
ஏய் நீ ஏன்டா முன்னாடி போற?
ஏடா ஏய் நான் எதுக்கு வேகமா போனேன்?
ஆ
வேகமா எதுக்கு போனேன் தெரியுமா?
எதுக்குடா? ஐயோ
கல்யாணம் பண்ணா இன்பத்திலையும் பங்கெடுக்கணும், துன்பத்திலையும் பங்கெடுக்கணும். மனைவியுடைய கஷ்டம் கணவனுக்கு, கணவனுடைய கஷ்டம் மனைவிக்கு அப்படின்னு சொல்லி போன உடனே பெரிய டாக்டரை பார்த்து 2 பெட்டு எடுத்துக்கிட்டேன்.
கணவனுக்கு மனைவிக்கு. ஆமா சொல்லி சரி.
மந்திரிக்கு ஒரு பெட்டு, மந்திரி பெண்டாட்டிக்கு ஒரு பெட்டு.
ஆ பெட்டு மந்திரிக்கு ஒண்ணு, மந்திரி பொண்டாட்டிக்கு ஒண்ணு.
எப்படி? ஆமா, மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி பிள்ளை பெக்க, மகாராஜா நீ நடுவுல நக்க.
ஆ மந்திரி முக்க, பிள்ளை வெக்க. டேய் வந்துருவனா?
சூப்பரா வருவ போ, பல்லாங்களை தூக்கிட்டு வருவாங்க.
எடா சொன்னான்.
ஏங்க மகாராஜா இங்க இருந்து நேரா போனால பெரிய டாக்டரை பார்த்து, ஜிஹெச்ல போய் பெரிய டாக்டரை பார்த்து ஒண்ணுக்கு 2 பெட்டு எடுத்துக்கிட்டாங்க.
ஆ ஆ சரி. ஆ எதுக்குடா ரெண்டு பெட்டு?
ஏங்க ஒரு கல்யாணம் பண்ணா பொண்டாட்டிக்கிட்ட இன்பத்திலையும் பங்கெடுக்கணும், துன்பத்திலையும் பங்கெடுக்கணும் அப்படின்னு உங்க மந்திரிக்கு அவ்வளவு நல்ல மனசுங்க.
ஆ ஆ சரி. ஓ
அப்படி ஒரு 2 பெட்டு எடுத்து, ஒரு பெட்ல மந்திரி, ஒரு பெட்ல மந்திரி பொண்டாட்டி.
எடுத்து மந்திரி அவன் பொண்டாட்டி.
ஆமாங்க நல்லா கேட்டுக்கணும் தான் கடைசி.
ஆ சொல்லுப்பா.
மந்திரி ஒரு பெட்ல, மந்திரி பொண்டாட்டி ஒரு பெட்ல, மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி பிள்ளை வெக்க, மகாராஜா மகாராஜா நடுவுல நீங்க நாக்கு போட்டு மண்டி போட்டு நக்க.
ஆ ஆ மந்திரி முக்க. ஆ ஆ ஆ டேய் டேய் ஆறதாக சீக்கிரமா வரணும்.
டேய் மேல தாங்கல்டா வாடா.
வர முடியாது, முடியாதுடா, வர முடியாது.
டேய் வாகன்னு, டேய் வாச்சாமி, டேய் வாடா.
தூக்கிட்டு போனா தான் வருவோம்.
ஹேய் ஹேய் சுல்லா சுல்லா.
ஏடா குதிரை ஏறிக்கிட்டே வர்ற?
மகாராஜா வணக்கங்க. இருங்க இருங்க, சில்லற வேலையா போயிருந்தேங்க.
எங்கடா போன?
தம்பிக்கு முடிவாங்க.
டேய், உன்னை மட்டும் தானே கூத்து குறைச்சணும், எதுக்குடா உன் தம்பியை கூப்பிட்டு வந்த?
ஓய் ஆமா, இல்ல தம்பி எப்பமா வருவான். கம்மனு கடை செல்வா.
ஏடா அங்க தட்டி இருக்கிற?
தம்பி அங்கதான் தூங்குறான்.
அங்கதான் இருக்கிறானா?
ஆமாங்க.
டேய், எது நடந்தாலும் சரி உன் தம்பி வெளியே எடுத்து விடு.
முடியாது முடியாதுங்க, வெளியெடுத்த பிரச்சனை ஆகி போயிடும்.
ஏன்டா என்னடா பிரச்சனை ஆகும்?
அவன் காரு கம்மனுக்க மாட்டான், குறும்புக்கார பையன்.
அப்படியா?
ஆமாங்க, வரமாட்டான்.
வெளியே வரமாட்டான். எப்போ வருவான்?
4 மணிக்கு மேல அதான் டைமு.
ஓ, ஏய், இருப்பினும் என்னுடைய பேராமம் தெரிவித்தேனே, உன் செவியில் விழுந்ததா என்ன?
இருப்பினும் ஒண்ணு நுழையல சாமி.
டேய், கருத்த மேனி, பெருத்த உடல், அகண்ட மார்பு, நீண்ட கரங்கள், என்னுடைய பேரோ 16,000 கஜேந்திர பலமுடைய மதம் கொண்ட வீமன்
நீங்க யாரு? கருத்த மேனி, பெருத்த உடல், அகண்ட மார்பு, நீண்ட கரங்கள், பெயரோ உடைய வீமஜானனுக்கே, வீமஜானனுக்கே. அகோடு போடு முதலாளி குழந்தை நாட்டா. அடா அடா அடா. சாமி, அப்படி வீமஜானனாக இருந்தாலும் நீ உங்க அம்மா வகத்துல இருந்து வெளியே வரும்போது இப்படியாவ வந்த?
நண்பா. ஏன்டா கேக்குறபடி?
இல்ல தெரிஞ்சுக்கலாம்னு தான்.
ஏய், இப்படியாத்தான் வந்தேன்.
தலைக்கிழக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வச்சு வாரிக்கிட்டு வரக்கூடாது?
டேய், என்னுடைய பிறப்பே அப்படிதான்.
பிறந்ததுல இருந்தே சீவலியாட்டங்குது. ஓ, பிறப்பே அப்படித்தான்.
ஆமா, எப்படா என் அழகு?
சரிங்க சாமி, சூப்பருங்க.
மன்மதனுக்கு எத்தனை அழகு?
32ங்கிறாங்க, நான் ஒன்றும் பார்த்ததில்ல.
எனக்கு 37.
கரண்ட்ல கூட கை கொடுத்துருவோம் நானு.
ஏய், அப்படி இருந்த போதும் டேய், நான் மதம் கொண்ட வீமனாக இருந்தாலும் என்னையும் என்றெடுத்த என்னுடைய தாய் தந்தை யாரு?
இருந்தாலும் உன்னையும் பெற்றாங்களே.
ஏன்டா பேக்க கூடாதா?
இல்ல சாமி, உங்களையும் பெற்றாங்களே உங்க அப்பா அம்மா.
ஏய், என் தாய் தந்தை யார் என்று தெரியுமா?
யாருங்க அவங்க?
குருநாடு குருகுலம்மா. ஏய், என சரியானே சந்திரகுலம்.
அந்த பாண்டுராஜன் இசமைந்தே இதய தாயாரா குந்தி அம்மா ஆருங்கே சரியான சந்திரகுலம் ஆருங்கே இளைய தந்தையாரா பாண்டுராஜன் ஆருங்கே. நண்பா, குருநாடு குருகுலம், சரியான சந்திரகுலம், சந்திரகுலத்தில் வாழையடி வாழையாக வந்துட்ட என்னுடைய தந்தை பாண்டு மகாராஜன்.
யா குருநாடு குருகுலம் சந்திரகுலம் வந்துட்ட ஐயோ பாண்டு மகாராஜன் உங்க அப்பாவை மனமுடித்தாரே. உங்க அம்மா அவங்க யாருங்க?
நண்பா, எனக்கு இரு தாய்கள்.
யாரு? ஓ, இரு தாய்மார்கள்.
உண்மை நண்பா, குந்தமாதேவி, மந்திராதேவி என்று எனக்கு இரண்டு தாய்கள்.
யாரு யாருங்க? இரண்டு தாய்கள்.
உண்மை.
ஆமா சாமி, இரண்டு தாய்மார்களுக்கும் ஒரு தந்தைக்கும் நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
நண்பா, சரியான கேள்வி. குந்தமாதேவிக்கும் மந்திராதேவிக்கும் நாங்க எத்தனை பேர்கள் பிறந்தோம்?
எத்தனை பேர்கள் பிறந்தீர்கள்?
நண்பா, முதல் முதலாக தாரா புகழ் படைத்த கருமராஜன் என்னுடைய அண்ணன், மதங்கொண்ட வேமன் நானு, என்னுடைய தம்பி அர்ஜுனன், என்னுடைய இளைய தாய்க்கு நகுலன் சகாதேவன் என்று சங்குபதி என்று ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
யா உங்களுடைய அண்ணன். நீங்க? அர்ஜுனன்.
அப்படி இருக்கின்ற காலத்தில் நண்பா, நான் ஆளக்கூடிய சாம்ராஜ்யம் எது?
காலத்தில் சாமி உங்களுடைய சாம்பார் ரசம்
சாம்பார் ராஜமா.
ஏய், கறி குழம்பு தான்டா போட்டாங்க அன்னைக்கு.
சாம்புராஜ்யம்
என்னுடைய சாம்ராஜ்யம்
எந்த நாடுங்க?
நான் ஆண்டு வரும் எங்க நாடு எனக்கு சொந்தமான எந்த நாடு? என் மந்திரி மாறே, நான் ஆண்டு வரும் எந்த நாடு?
நான் அஸ்திபுரம் ஆளுவேந்தன். ஆருங்க நண்பா, நான் ஆளக்கூடிய சாம்ராஜ்யம் நீர்வளம், நிலவளம், குடிவளம், படைபலம், செல்வவளம் இருந்து என்னுடைய சாம்ராஜ்யம்.
சாம்ராஜ்யம், நீர்வளம், நிலவளம், குடிவளம், படைபலம், எந்த நாடுங்க அது?
நண்பா, நாடு இருப்பதோ 56 தேசம்.
56 தேசம் நாடு
என்னுடைய நாடு டில்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம் என்னுடைய நாடு.
அஸ்தினாபுரம்.
உண்மை
அஸ்தினாபுரத்தை நீங்க ஆட்சி செய்து வந்தாலும் சாமி இப்ப எங்க இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க சாமி?
நண்பா. நண்பா, அஸ்தினாபுரத்திற்கு சொந்தக்காரன் என்று சொல்கிறாயே, எனக்கென்ற நேரற்ற பகையாளி யாரு?
யாருங்க பகையாளி?
நண்பா, வேறான பெரிய தந்தை பெற்றெடுத்தா 100 பிள்ளை.
100 பிள்ளை.
யார் யாரு?
யார் யாருங்க?
துரியோதனன், துர்ச்சோதனன், துர்முகன், விகர்ணன் வரை மகுடம் தரித்த மன்னர்கள் சரியாக 100 பேரு.
துரியோதனன், துர்ஜோதனன், துன்முகன், 100 பேரு.
உண்மை.
சரிங்க
அப்படி பிறக்கின்ற காலத்தில் நண்பா, விளையாட்டினால் வந்தது விபரீதம்.
சாமி. ஓ விபரீதம்.
உண்மை.
சரிங்க.
அப்படி இருக்கின்ற பொழுது உடனே எனக்கு என்னென்ன வஞ்சகங்கள் செய்தான் தெரியுமா நண்பா?
என்னென்ன வஞ்சனங்கள் ஐயா?
போகும் வழியில் பொய்க்குழி, நடக்கின்ற தடத்தில் நச்சு முள்ளு, உண்கிற சாதத்தில் விஷம், எண்ணற்ற வஞ்சனைகளை செய்து மீண்டும் எங்களுக்கு என்ன செய்தான் தெரியுமா நண்பா?
பொய்க்குழி, நச்சு முள்ளு, விஷம். என்ன செய்தான் ஐயா?
அரக்கு மெழுகு குங்குளியம் என்று சொல்லக்கூடிய அரக்கு மாளிகை கட்டி எங்களை ஐவரையும் உள்ளே உறங்க செய்து அரக்கு மாளிகை தீ வைத்தான்.
அரக்கு மாளிகைக்கு தீ வைத்தான்.
உண்மை நண்பா, அரக்கு மாளிகைக்கு தீ வைத்தோம் என்று துரியோதனுடைய நினைப்பு.
சரிங்க சாமி.
ஆனா அந்த அரக்கு மாளிகைக்கு தீ வைத்தது யாரு?
யாரு?
நானு.
ஓ நீங்களே தான்.
உண்மை. முன்னவே அறிந்து அந்த அரக்கு மாளிகைக்கு நான் தீ வைத்து நடுவிலே வச்சிருந்தூணு எட்டி உதைத்தேன். சுரங்க பாலை தெரிந்தது. அதன் வழியாக என்னுடைய தாய் தந்தைகளை நித்தலை கழியாமல் இடும்பாவனம் தூக்கி சென்றேன்.
சரிங்க.
இடும்பாவனம் தூக்கி சென்று இடும்பாசூரனை மடித்து மும்மல கமலக்கண்ணி திருமணம் செய்து மும்மூர்த்தி மங்கலம் சென்று பகாசுரனை மடித்தேன்.
சரிங்க.
இருக்கின்ற நேரத்தில் பாஞ்சால தேசம் சென்று பாஞ்சாலி திருமணம் செய்து என்னுடைய தாயின் வார்த்தையை ஏற்று நாங்கள் ஐவரும் மணந்து கொண்டோம்.
சரிங்க.
நண்பா, அதுடன் இருப்பதற்கு இல்ல வேண்டுமே.
சாமி
அப்படி என்பதற்காக வேறான பெரிய தந்தை இடத்தில் நாடு கேட்கும் பொழுது நேத்திரம் இல்லாதவர் அகண்ட காண்டாவனத்தை கை நீட்டி காட்டினார்.
காண்டாவனத்தை
சென்று இந்திரபிரதம் என்ற அழகான மாளிகை கட்டி சிறு சிறப்புமாக இருக்கும் வேளையில் சூதுனால பகடையாடி நாடு நகர நவநட்சங்கோல் ஆலம்படை உப்புச்சட்டி வரையோடு யாவற்றையும் பிடுங்கி பத்தினி திரௌபதி ரகுபதானாய் பாராசபையில் நிறுத்தி மானபங்கம் செய்தார்.
இங்கி
நண்பா, நாடு பாண்டவர்கள் 12 வருட காடுவனம் ஒரு வருடம் அத்தியாவாதம் கழிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல் பிரகாரம் நண்பா 12 வருட காடுவனம் ஒரு வருடம் அத்தியாவாதம் கழிக்க வேண்டும்.
யா சாமி,
அத்தியாவாதம் கழிக்கும் பொழுது விளாட பருவத்தில் எங்களுக்கு என்ன விதிகள் நேர்ந்தது தெரியுமா நண்பா?
என்ன விதிகள்? யா
அந்த விளாட பருவத்தில் நாங்கள் இருக்கின்ற வேளையில் எங்கள் அண்ணன் கெங்குபற்றாகவும் நான் பலாயனனாகவும் இருக்கின்ற நேரத்தில் உடனே கேகையை நாட்டை ஆளக்கூடிய 10,000 சிங்கமலையும் படைத்த ஆர்ப்பாட்ட கீசகன் பாஞ்சாலின் மீது ஆசைப்பட அவனை துரைத்து வரும் பொழுது பாஞ்சாலி தப்பித்து வந்து இரவோடு இரவாக ஆர்ப்பாட்ட கீசகன் என்னை வழிபந்தம் செய்கிறான், என்னை சேர வேண்டும் என்று சொல்கிறான் என்று சொல்லினார்.
அண்ணன் படைத்த
உடனே நான் என்ன செய்தேன்? கண்ணே, அந்த கீசகன் இடத்தில் புளியந்தோப்புக்கு அருகாமையில் வெள்ளமணி மண்டபத்திற்கு நீ ஆசையாக இழுத்து வா, பிறகு நான் பேசிக் கொள்கிறேன் என்று அப்படி அழைத்து வரும் பொழுது நான் மறைவாக நின்று கொண்டிருந்தேன். பாஞ்சாலிதான் இருக்கிறாள் என்று என்னுடைய கையை பிடித்து வலுவந்தம் செய்தான். ஏய், இடியோடு இடி மோதுவது போலும் மலையோடு மலை மோதுவது போலும் இருவருக்கும் ஒரே சண்டை.
போலவும் சண்டை.
ஏய், அந்த வெள்ளமணி மண்டபத்தில் அந்த ஆர்ப்பாட்ட கீசகனை இருவருவாக ஆக்கை போல கிழித்தெறிந்து கீசகனை மடித்து, நண்பா பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு வேண்டும் அப்படி என்பதற்காக ஸ்ரீமந்த நாராயணன் வெத்தலை தாம்பலம் மாற்றி வந்து 18 நாள் பாரத போர் நடந்தது.
அடித்து சாமி. சரிங்க.
அப்படி இருக்கின்ற காலத்தில் 17வது நாள் சண்டையில் நண்பா எங்கள் அண்ணன் என்று வாராமல், என்னுடைய அண்ணன் அங்கு தேசத்துக்கு மன்னன், அண்ணன் என்று வாராமல் கர்ணராஜனை கொன்று குவிந்தோமடா நண்பா.
சண்டையில் சாமி
நண்பா, அண்ணன் தான் கர்ணன் என்று எங்களுக்கு தெரிந்தால் இந்த பாரத போரே நடத்திருக்க மாட்டோம்.
சாமி
என் அண்ணனே நாடாளட்டும் என்று நாங்க காடு வனத்திலே இருந்திருப்போம். 18வது நாள் சண்டையில் துரியோதனுக்கும் எனக்கும் யார் யுத்தம் நடந்தது?
ஏர் யுத்தம்.
நேர் யுத்தம்.
சரிங்க
அந்த நேர் யுத்தத்தில் துரியனை துடை மீது அடித்து இருபதவாக அவனை கொன்று மடித்து அன்பா, இப்பொழுது என் அண்ணன் அஸ்தினாபுரத்தை அறநீதி தவறாதவன் நான் அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
சாமி. சரிங்க.
நான் அண்ணன் தம்பிகள் எல்லாம் கை கட்டி ஏவல் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். நீ வந்த காரணம்
சரி சாமி. ஏதோ காரணமாக உங்க அண்ணன் தர்மராஜர் ராஜ கோலிபீடத்துக்கு உடனே உங்களை கூட்டு நிற்கிறாருங்க.
அப்படியா?
ஆமா ஆமாங்க.
அண்ணன் அழைத்தாரா? உடனடியாக பார்க்க வேண்டும், புறப்படு.
கணேச உண்ட கணேச. கேளுங்கள் சபையோர்களே, வீரமாகத்தானே பீமனாகப்பட்டவர் அண்ணனை தேடிச் செல்ல இந்த நேரத்தில் வானர்குலத்தில் நடைபெறும் நாயகனாகக்கூடிய அர்ஜுன மகாராஜன் வருவிதம் காண்க.